வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் 9ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்படாது. பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டிய வேலையில்லா பட்டதாரிகள். 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவிப்பு. மரக்கறிகளின் விலைகள் அதிகரிப்பு. ஈரானிய யுவதி மீது துஷ்பிரயோகம், ஒருவர் கைது. கடந்த 7 நாட்களில் 700 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டு திட்டம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட மாட்டாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்பெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாதீட்டு திட்டத்திற்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீட்டு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டியவாறு காட்சிப்படுத்தி வேலையில்லா பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று காலை வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டுமென வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதேவேளை தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் எனவும், இல்லையெனில் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடத்தவுள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில் ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போனது பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம் வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்பிற்கும் போராட்டம் வேலைக்கும் போராடுவதா மற்றும் எல்லோருக்கும் பாரபட்சமின்றி வேலைகளை வழங்க வேண்டும் என்றவாறான பல கோஷங்கள் எழுதப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் 13வது திருத்தச் சட்டத்தை நான் முழுமையாக அமுல்படுத்துவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். வடக்கிற்கான விஜயத்தினை மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்திற்கான திறன் வகுப்பறைக்கான கணினி மற்றும் உபகரணங்களை கையளிக்கும் நிகழ்வில் ஞாயிற்றுக்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்தில் 647 மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றார்கள். இங்கே பல்வேறு தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. 11 லட்சம் ரூபாய் பெறுமதி வாய்ந்த 5 கணினிகள் மற்றும் ஸ்மார்ட் போர்ட்டர் பிரிண்டர் என்பவற்றை அன்பளிப்பு செய்திருக்கின்றேன். இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கான அனைத்து சுதந்திரமான கல்வி நடவடிக்கைகளுக்காக பிரபஞ்சம் திட்டத்தினூடாக இதுவரை 225 பாடசாலைகளுக்கு 251.4 மில்லியன் ரூபாவினை செலவிட்டுள்ளோம். இது ஒரு அரச நிதியோ அல்லது அரச ஒதுக்கீடோ அல்ல. இதைவிட 87 பாடசாலைகளுக்கு 424.1 மில்லியன் ரூபாய் செலவில் பஸ் பண்டுகளை வழங்கியிருக்கின்றேன். இதைவிட 1083.1 மில்லியன் ரூபாய் செலவில் இலங்கை பூராகவும் மருத்துவ உதவிக்காக வழங்கியிருக்கின்றேன். நான் எதிர்க்கட்சியாக இருந்து இவ்வாறான சேவைகளை ஆற்றி வருகின்றோம். இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து 76 வருடங்களாக செய்யாத வேலையை எந்த அரசு நிதியும் இல்லாமல் செய்வதையிட்டு நான் மகிழ்வு அடைகின்றேன். கெப்பட்டிப்பொல்ல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று மரக்கறிகளின் விலை சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி கடந்த நாட்களில் 100 ரூபாவிற்கு குறைவாக விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகள் இன்று 400 ரூபாவை கடந்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். 22 வயதான ஈரானிய யுவதியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். கேகாலை ரம்புக்கன வீதியில் ஆயுர்வேத மஜாஜ் நிலையம் ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் கேகாலை ரந்தனிய மாவட்டத்தை சேர்ந்த 41 வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஈரானிய யுவதி ஆயுர்வேத மஜாஜ் செய்வதற்காக ரந்தனியவில் உள்ள ஆயுர்வேத மஜாஜ் மையத்திற்கு பல ஈரானியர்களுடன் வந்ததாகவும் அங்கு சந்தேக நபர் மஜாஜ் செய்ய வாய்ப்பு கிடைத்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். யுவதியை மஜாஜ் அறைக்குள் வரவழைத்த சந்தேக நபர் மஜாஜ் செய்வதாக கூறி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த 7 நாட்களில் 700 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை மற்றும் வெள்ள நீர் தேக்கம் என்பன டெங்கு நோய்கள் பரவுவதற்கு வழிவகுத்துள்ளன. இந்த ஆண்டில் இதுவரையில் 9 பேர் டெங்கு நோய் காரணமாக உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரையில் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
வரக்காப்பொல பகுதியில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஏற்றி சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட 13 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி விபத்தில் காயமடைந்த 13 பேரும் சிகிச்சைக்காக வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வரக்காப்பொல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து 3 வருடங்களுக்கு ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக சபைக்கு இலங்கை தெரிவு செய்யப்படவுள்ளது. நியூயார்க்கில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் இந்த அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. 189 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் 182 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக இந்தியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சற்று முன்னர் தலைநகர் புதுடெல்லியை சென்றடைந்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய பிரதமர் மோடியின் அதிகாரப்பூர்வ பதவியேற்பு விழா இன்று மாலை டெல்லியில் உள்ள இந்திய ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெறவுள்ளது. இலங்கை மக்களின் நலன் மீது கனேடிய புலம்பெயர் தமிழர்கள் அதிகம் கவனம் செலுத்துவதாக கனடா செந்தில்குமாரன் நிவாரண நிறுவனத்தின் உரிமையாளர் வைத்தியர் செந்தில்குமரன் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு டயாசில் இயந்திரம் வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
2025 ஆண்டுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்படாது. பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டிய வேலையில்லா பட்டதாரிகள். 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவிப்பு. மரக்கறிகளின் விலைகள் அதிகரிப்பு. ஈரானிய யுவதி மீது துஷ்பிரயோகம், ஒருவர் கைது. கடந்த 7 நாட்களில் 700 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர்.